இங்க பாரு நம்ம நெல்லுக்கு ஏதோ ஆயிற்று அது செத்து போகும் போல இருக்கு குலை நோயா ஓ இது குலை நோய் அதை கேட்டாலே பயமாக இருக்கிறது ஐயோ பயப்பட ஒன்றுமில்லை மகனே எங்களிடம் கேப்ஸ்டோன் உள்ளது அது எல்லாவற்றையும் சரி செய்யும் கேப்ஸ்டோன் எப்படி ஏனென்றால் கேப்ஸ்டோன் குலை நோய்க்கு ஒரு சிறந்த தீர்வு இது பயிர்களில் நோயை தடுப்பது மட்டுமல்லாமல் தொடக்கத்தில் இருந்தே அதை கட்டுப்படுத்துகிறது

நெல்லுக்கு ஒரு புதிய அடையாளம் நோய்க்கு ஒரு முழுமையான தீர்வு கேப்ஸ்டோன்